ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்புக்குரிய பிள்ளைகளே, இந்த நாள் ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள். நம்முடைய தாய் திரு அவை இந்த நாளில் திருக்குடும்ப விழாவை சிறப்பிக்கின்றது. அதே வேளையில் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி நாம் மாசில்லா குழந்தைகளையும் விழாவையும் சிறப்பிக்கின்றோம். எனவே திருக்குடும்ப விழா நாளில் இங்கே குடும்பமாக வந்திருக்கின்ற ஒவ்வொருவருக்கும், குடும்பமாக வர இயலாமல் குடும்ப உறுப்பினராக இங்கு வந்திருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் தங்கள் குழந்தைகளுடைய ஆசிரை குழந்தைகள் ஆசிரை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று மாசில்லா குழந்தையினுடைய நாளில் தங்கள் குழந்தைகளை கொண்டு வந்திருக்கின்ற ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் ஆசிரியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, குடும்பம் என்பது இந்த மண்ணகத்தில் கடவுள் உருவாக்கிய ஒரு சொர்க்கம். குடும்பம் என்பது இந்த மண்ணகத்தில் கடவுள் உருவாக்கிய ஒரு சொர்க்கம். அந்த சொர்க்கத்தை, அந்த இடத்தை சொர்க்கமாக்குவதும் நரகமாக்குவதும் யார் கையில் இருக்கு? என் குடும்பத்தை சொர்க்கமாக்குவதும் நரகமாக்குவதும் யார் கையில் இருக்கு? என் கையில இருக்கு? நம்ம கையில இருக்கு. குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவருடைய கடமையிலும் இருக்கிறது, ஒவ்வொருவருடைய செயல்பாட்டிலும் இருக்கிறது, ஒவ்வொருவருடைய பண்பிலும் இருக்கிறது. என் குடும்பம் சொர்க்கமாக மாறியிருக்கிறது என்றால் அதுக்கு என் தந்தை காரணம், என் தாய் காரணம், என்னுடைய பிள்ளைகள் காரணம், இவை அனைவருமே காரணம். என்னுடைய குடும்பம் நரகமாக மாறிக்கிறது என்றால் நான் தான் காரணம். என் பிள்ளை குடிவெறி பிடிச்சவனாக, ஊதாரியாக, யாருக்கும் கட்டுப்படாதவனாக வாழுறான் என்றால் அதுக்கு முழு முதல் காரணம் என் குடும்பத்தை நரகமாக்கிய ஒரு சூனியக்காரன் யார் அப்படின்னா நான் தான். என் குடும்பத்தை நரகமாக்கிய சூனியக்காரன் நான் தான். என் குடும்பத்தை நரகமாக்கிய சாத்தான் யாருன்னா நான் தான். குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் காரணம். அன்புக்குரியவர்களே, நம்முடைய தாய் திரு அவை நம்முடைய குடும்பங்களை குட்டி திரு அவை என்று அழைக்கிறது. குட்டி திரு அவையில பார்த்தோம்னா தந்தை, மகன், தூய ஆவியினுடைய இறை பிரசனம் இருக்கும். அப்படி என்றால் அங்கே ஒற்றுமை இருக்க வேண்டும், அங்கே வளர்ச்சி இருக்க வேண்டும், அங்கே அன்பு பகிர்ந்து கொள்ள வேண்டும், அங்கே சமாதானம் பகிர்ந்து கொள்ளப்பட வேண்டும். எனவே ஒரு குட்டி திரு அவையாக நம்முடைய குடும்பங்களை வளர்த்தெடுக்க வேண்டிய கடமை நம் ஒவ்வொருவருக்குமே இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் இத்திருக்குடும்ப விழாவினை நம்முடைய தாய் திரு அவை நினைவூட்டுகிறது என்றால் உங்கள் குடும்பங்கள் திருக்குடும்பங்களாக இருக்கிறதா அல்லது திருக்குடும்பங்களாக மாறிவிட்டதா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். உங்கள் குடும்பங்கள் திருக்குடும்பங்களாக இருக்கிறதா அல்லது தெருக்குடும்பங்களாக மாறிவிட்டோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். திருக்குடும்பத்துக்கும் தெருக்குடும்பத்துக்கும் என்ன வித்தியாசம்? திருக்குடும்பம், அந்த குடும்பம் எல்லாருக்கும் ஒரு முன்மாதிரியான குடும்பமாக திகழும்.
தெரு குடும்பம் எல்லாருக்கும் ஒரு காட்சி பொருளா இருக்கும். என்ன காட்சி பொருள்? எப்பயும் சண்டை சத்தம் கேட்டுட்டு இருக்கும், எப்பயும் குடிவெறி சத்தம் கேட்டுட்டு இருக்கும், எப்பயும் ஏதாவது பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கும், ஊரே வேடிக்கை பார்க்கிற குடும்பமா இருக்கும். அதுதான் தெரு குடும்பங்கள். எனவே இந்த திரு குடும்பத்தை உருவாக்குகின்ற செயல்பாட்டில் நாம் ஒவ்வொருவரும் ஈடுபட வேண்டும் என்பதற்காக நம்முடைய தாய் திரு அவை ஒவ்வொரு ஆண்டும் இவ்விழாவினை நமக்கு நினைவூட்டிக் கொண்டே இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் ஒரு கடமை இருக்கிறது. குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் ஒரு கடமை இருக்கிறது. இன்றைய இரண்டாம் வாசகத்திலிருந்து நம்ம போகலாம், பின்னாடி இருந்து போகலாம். இரண்டாம் வாசகத்தில் பார்க்கின்ற பொழுது கணவன் மனைவி. அன்புக்குரிய ஒரு மனிதன் தனி தனிமையாக இருக்கின்றான். அவன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல, அவனுக்கு துணை வேண்டும் என்று கடவுளுடைய திட்டம். எனவே கணவன் மனைவியாக இணைக்கின்றார். தான் இதுவரை தன்னை அன்பு செய்த ஒரு மனிதன் தன் அன்பை மற்றொரு நபரோடு பகிர்ந்து கொள்கின்றார். அந்த திருமண உறவில் அந்த மனைவியோடு அல்லது கணவனோடு தன்னுடைய ஒரு மனிதன் மற்றவரோடு பகிர்ந்து கொள்ளுகின்றார். அன்பை பகிர்ந்து கொள்வது, செயல்பாட்டை பகிர்ந்து கொள்வது, இறை வாழ்வை பகிர்ந்து கொள்வது, அதுதான் திருமண வாழ்வு. அந்த திருமண வாழ்வுல எத்தகைய பண்புகளை ஒரு தம்பதியர்கள் கொண்டிருக்க வேண்டும் அப்படின்னு பார்க்கின்ற பொழுது பவுலடியார் மிக அழகாக அவர் சுட்டிக்காட்டுகின்றார். நீங்கள் பரிவு, இரக்கம், நல்லெண்ணம், மனத்தாழ்மை, கனிவு, பொறுமை ஆகிய பண்புகளால் உங்களை அணி செய்யுங்கள். நீங்கள் பரிவு, இரக்கம், நல்லெண்ணம், மனத்தாழ்மை, கனிவு, பொறுமை ஆகிய பண்புகளால் உங்களை அணி செய்யுங்கள். இந்த பண்புகளோடு உங்கள் குடும்ப வாழ்வை நீங்கள் தொடங்குங்கள் என்று அறிவுறுத்தல் கொடுக்கின்றார். அதற்கு அடுத்தபடியாக அவர் சொல்றது, ஒருவரை ஒருவர் மன்னியுங்கள் என்று சொல்லுகின்றார். திருமணமான தம்பதியரை ஒருவர் ஒருவர் நீங்கள் மன்னியுங்கள். நீங்க ஒருவர் ஒருவரை மன்னிக்கலைன்னா வேற யார் உங்களை மன்னிக்க போறா? அன்பார்ந்தவர்களே, ஒருவர் ஒருவர் பொறுத்துக் கொள்ளுங்கள், ஒருவர் ஒருவரை நீங்கள் மன்னியுங்கள் என்று சொல்லுகின்றார். அன்புக்குரியவர்களே, நம்முடைய குடும்ப வாழ்வு எப்பொழுதுமே ஒரு நீதிமன்றங்களாக அல்ல, மாறாக பாவ சங்கன தொட்டிகளாக மாற வேண்டும். நம்முடைய குடும்பங்கள், நம்முடைய உறவுகள், நம்முடைய திருமண உறவுல எப்பொழுதுமே நாம நீதிமன்றமாக நம்முடைய குடும்பத்தை நமது வீட்டை மாத்திட்டோம்னா அந்த இடத்துல ஒரு முடிவே கிடைக்காது. நாற்பது வருடங்களாக முப்பது வருடங்களாக கடந்து போகின்ற வழக்குகள் இன்றும் இருக்கிறது. நீதிமன்றத்தில் நடக்கும், அவன் இந்த குற்றம் செஞ்சான், இவன் இந்த குற்றம் செஞ்சான், ரெண்டு பேரும் குற்றம் சாட்டிக் கொண்டே இருப்பார்கள். அங்க ஒரு தீர்வு என்பது நெடுநாள் கழிச்சு தான் கிடைக்கும். ஆனால் பாவ சங்கீர்த்தன தொட்டியில, இந்த கன்ஃபெஷன் பாக்ஸ்ல என்ன நடக்குது? நான் இந்த தவறை செய்தேன் அப்படின்னு ஏற்றுக்கொள்கின்ற மனப்பான்மை வேணும். அப்படி பாவ சங்கீர்த்தன தொட்டியாக உங்கள் குடும்பங்களை நீங்கள் மாற்ற முன் வர வேண்டும். அப்பொழுதுதான் திருமண உறவு என்பது இன்னும் மகிழ்ச்சியாக மாறும். இல்ல ஈகோ காரணமாக, ஒரு ஆணவத்தின் காரணமாக நீ பெரியவனா நான் பெரியவனா, நீயா நானா அப்படின்ற போட்டி மனப்பான்மை இருந்தால் அது நீண்ட நாட்களான ஒரு நீதிமன்ற கூடாரமாக மாறுமே தவிர என்றுமே அது மன்னிப்பின் கூடாரமாக மாறாது. எனவே உங்கள் குடும்பங்களை நீதிமன்றங்களாக அல்ல, மாறாக பாவ சங்கீர்த்தன தொட்டிகளாக நீங்கள் மாற்ற வேண்டும். எனவே இந்த செயல்பாடு முக்கியம் என்பதை அவர் உணர்த்துகின்றார். இன்னும் சிறப்பாக சொல்வது, நீங்கள் அன்பை பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்றார். அன்புக்குரியவர்களே, ஒரு மனிதனை, ஒரு ஒரு பெண்ணை அல்லது ஒரு ச ஒரு சகோதரனை, யாரோ ஒரு நபரை நாம் உண்மையாக முழுமையாக அன்பு செய்தோம் என்றால் அவர்களுக்கு எதிராக எந்த தீங்கும் செய்ய மாட்டோம். அவர்களுக்கு எதிராக எந்த தீங்கும் செய்ய மாட்டோம். அவர்களை விட்டு எந்த நிலையிலும் நாம விலக மாட்டோம். உண்மையான அன்பு இருந்தால், போலியான பொய்யான அல்லது ஏதாவது எதிர்பார்ப்பு நிறைந்த ஒரு அன்பு இருந்தால் அங்கே அந்த குடும்ப வாழ்வு நிலைத்து நிற்காது. திருமண உறவுல குடும்ப வாழ்வு நிலைத்து நிற்காது. எனவே கணவன் மனைவியாக, தாயும் தந்தையாக இருக்கின்ற குடும்பத்தினுடைய முன்மாதிரிகளாக இருக்கின்ற பெற்றோர்களாகிய நீங்கள் ஒரு குடும்பத்தை உருவாக்குவதில், திருக்குடும்பத்தை உருவாக்குவதில் முதன்மையான கடமை பெற்றிருக்கிறீர்கள். எனவே உங்கள் பிள்ளைகளை நீ உங்கள் முன்மாதிரியான வாழ்க்கை வாழ வேண்டும். உளவியல் வல்லுநர்கள் பலர் சொல்வதுதான், தங்களுடைய பிள்ளைகளுக்கு முதல் ஹீரோ ஹீரோயின் யாருன்னா அப்பா அம்மா தான். தன்னுடைய பெற்றோர்களை பார்த்து தான் பிள்ளைகள் வளர்கின்றார்கள். அந்த பிள்ளைகள் வளர்கின்ற அந்த வீடானது சந்தை கூடாரமாகவோ சண்டை கூ சந்தை கூடாரமோ அல்லது சண்டை கூடாரமோ மாறி போனா அந்த பிள்ளைகள் வளர்வதற்கு ஏற்றுவான குடும்பமாக இடமாக அது இருக்கவே இருக்காது. பல நேரங்களில் நான் என்னுடைய மறையூரிலும் அறிவுறுத்தது உண்டு. நான் தனிப்பட்ட வாழ்விலும் கவுன்சிலிங் வரவங்கள்ட்ட சொல்றது தான், உங்கள் பிள்ளைகளுக்கு முன்னாடி தயவு செய்து சண்டை போடாதீங்க. என்ன பிரச்சனை இருந்தாலும், அது சின்ன குழந்தையா இருக்கலாம், அது சின்ன குழந்தையா ஒரு வயசு குழந்தையா இருக்கலாம், இன்னும் ஒரு படி மேலே போகணும்னா தாயின் கருவுல அந்த குழந்தை உருவான பிற்பாடு அந்த தாய்க்கு எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்கக்கூடாது, எந்த ஒரு மனதளவு பாதிக்கூடிய செயல்பாட்டில் நாம் ஈடுபடக்கூடாது. ஏன் அப்படின்னா அந்த குழந்தையுடைய அந்த அந்த குழந்தையுடைய மனது அங்கே பாதிக்கப்படுகிறது, அதனுடைய வளர்ச்சி தடுக்கப்படுகிறது. எனவேதான் யூத பெண்களை பார்த்தீங்கன்னா அவங்க என்ன செய்வாங்கன்னா, குழந்தைகளை தன் கரு சுமந்த பிற்பாடு அதிகமாக கணிதம் போட்டு பார்ப்பாங்க, அதிகமான அன்பை வளர்க்கின்ற க கதைகள், கவிதைகள் படிப்பாங்க. அந்த குழந்தை கருவில் இருக்கின்ற பொழுதே அந்த குழந்தைக்கான அன்பை, அந்த குழந்தைக்கான அறிவை கொடுப்பதில் அந்த பெண்கள் இருக்கிறார்கள். இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா, நீ சீ சீமந்தத்துக்கு இவ்வளவு நகை போட்டு வரணும், இல்லைன்னா சண்டை. சீமந்தம் நடக்கிறதே சண்டை இருக்கும். அதே போல பல்வேறு இடத்துல ஒவ்வொரு கட்டமாக சண்டை போயிட்டே இருக்கும். குழந்தை வளர்ந்த பிற்பாடும் குழந்தை வளர்கின்ற இடத்துலையும் பல இடங்கள்ல சண்டை போட்டு சண்டை போட்டு அந்த கூச்சல், அந்த எரிச்சல் அந்த குழந்தைக்கான வளர்ச்சியை தடை செய்கின்றது. பெற்றோர்களாக பெற்றோர்களாக நீங்கள் தான் உங்கள் பிள்ளைகள் அறிவற்ற பிள்ளைகளாக, வளர்ச்சியற்ற பிள்ளைகளாக, இன்னும் திறமையற்ற பிள்ளைகளாக மாறுகிறார் என்றால் உங்களுடைய தவறான வளர்ப்பு முறை, தவறான செயல்முறை தான் அந்த குழந்தைகளுடைய மனதை அதிக அளவு காயப்படுத்துகிறது. சில குழந்தைகளை பாருங்க, அதிகமாக பயப்படுவாங்க, எதை பார்த்தாலும் பயப்படுவாங்க. என்ன காரணம்? அந்த தாயோட வயிற்றில் அந்த குழந்தை இருக்கின்ற பொழுது, அல்லது அந்த குழந்தை வளர்கின்ற பொழுது அந்த பெற்றோர்கள் கொடுத்த அந்த சூழல், அதுதான் அந்த குழந்தைகளுடைய வளர்ச்சியை இப்படி தடை செய்கின்றது, மனதளவில் பாதிக்கின்றது. எனவே குழந்தைகள் முன்பாக எந்த வகையிலும் கூச்சலோ சண்டையோ போடாதீங்க. எந்த சண்டை இருந்தாலும் வெளியில எங்கேயாவது போட்டு அடிச்சு விட்டு என்னன்னா பண்ணிக்கிங்க. ஆனா குழந்தைக்கு முன்னாடி பண்ணாதீங்க. ஏன்னா நீங்க வாழ்ந்துட்டீங்க, வளர்கின்ற ஒரு தலைமுறையை வாழ விடுங்க. எனவே நீங்க தான் திருமுகுடத்துடைய முன்மாதிரியா திகழ்கிறீங்க. உங்களுடைய செயல்பாடு முக்கியமானதாக ஒன்று கருதப்படுகிறது. இரண்டாவது, இன்றைய முதல் வாசகத்துல பிள்ளைகளுக்கான அறிவுரையை சீராக்கு இறைவாக்கினர் சுட்டி காட்டுகின்றார். பிள்ளைகள் பெற்றோர்களை எப்படி மதிக்க வேண்டும், பிள்ளைகள் எப்படி பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிந்து வாழ வேண்டும், இப்படி கீழ்ப்படிந்து வாழ்வதன் வழியாக பெற்ற பெற்றோர்களை மதித்து வாழ்வதன் வழியாக என்ன ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்னா, நீ சொல்லுறாரு, நீங்கள் பெற்றோர்களை மதித்து நடக்கின்ற பொழுது நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுங்க. ஏன்னா செல்வத்தால் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், பணக்காரர்களா மாறுவீங்க, செல்வத்தால் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இரண்டாவது, உங்களுக்கு நீடிய வாழ்வு கிடைக்கும். நீண்ட வாழ்வு, உங்கள் கடவுள் ஆயுள் நிறைவான ஆயுளால் உங்களை ஆசீர்வதிப்பார். மூன்றாவது, உங்கள் பாவத்திற்கு கழுவாயாக மாறும் என்று சொல்லுகின்றார். மூன்று ஆசீர்வாதம். நம்முடைய பெற்றோர்களை நாம் மதித்து நடக்காத, ஏன்னா நம்முடைய நான்காவது கட்டளை நம் தாயும் தந்தையும் மதித்து நட என்பதுதான் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு கட்டளை. அந்த கட்டளைக்கு எதிராக நாம் செயல்படுகின்ற பொழுது நாம் பெரும் ஆசீர்வாதத்தை பெற முடியாது. அதை மதித்து நடக்கின்ற பொழுது நாம் செல்வத்தால் ஆசீர்வதிக்கப்படுகின்றோம், நீண்ட ஆயுளால் ஆசீர்வதிக்கப்படுகின்றோம், நம்முடைய பாவங்களுக்கு பரிகாரமாக மாறுகிறது. என் தந்தையுடைய பேச்சை கேட்கின்ற பொழுது, என் தாயுடைய பேச்சை கேட்கின்ற பொழுது, அவள் கீழ்ப்படிந்து வாழ்கின்ற பொழுது இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக் கொள்கின்றோம். இன்னைக்கு ஒரு சமூக சூழல் என்னன்னா, ஒரு காலகட்டத்தில் நம்முடைய பெரியவர்களுக்கு பெரிய ஐக்கியூ நாலேஜ்லாம் கிடையாது. ஐக்கியூ நாலேஜ்னா இந்த நம்முடைய சமூக வலைத்தளங்களை பற்றியோ அல்லது கம்ப்யூட்டர் செல்போனை பற்றி கிடையாது. ஆனால் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்த்து நிற்கக்கூடிய பலம் இருந்தது, மன தைரியம் இருந்தது. உடல் தைரியம் பிரச்சனை இல்லை, மன தைரியம் இருந்தது. எதையுமே தப்புன்னு ஒரு முடிவு எடுக்க மாட்டாங்க. சூசைட் பண்ணிக்கலாம், தவறா முடிவு எடுத்துக்கலாம், எடுக்க மாட்டாங்க, சமாளிக்கலாம் அப்படின்னு ஒரு மனப்பான்மை இருந்தது. இன்னைக்கு நம்ம பிள்ளைகளுக்கு பல பேருக்கு ஐக்கியம் நல்லா இருக்கு, உலக அறிவு பற்றிய அறிவு அதிகமாக இருக்கிறது. ஆனால் முடிவெடுக்கின்ற திறன் கிடையாது, எதிர்த்து நிற்கக்கூடிய திறன் கிடையாது. ஒரு பிரச்சனை வந்துட்டா சரி சமாளிப்போம் என்ற பிரச்சனை கிடையாது. மாறாக உடனே கோபம், உடனே ஒரு செயல்பாடு, அது தவறான பாதையில் போய் விட்டு செல்கிறது. என்ன சொல்றான் நீங்க நம்மளை பார்த்து பிள்ளைகள் உங்களை ஒன்றும் தெரியாது அப்படின்றான். எப்படி பத்து பிள்ளைகளை நம்ம வளர்த்திருப்போம், அஞ்சு பிள்ளைகளை வளர்த்திருப்போம், ஒருத்தவங்களை இப்படி பெரிய ஆளாகியிருப்போம் பெரிய ஆளாகியிருப்போம். ஆனா இன்னைக்கு படிக்கிற பத்தாவது பையன் பன்னெண்டாவது பையன் என்ன சொல்றான், பிள்ளைய பொண்ணு என்ன சொல்லுது, உங்களுக்கு ஒன்றும் தெரியாதுங்க அப்படின்றது தெளிவா சொல்லிடுது. அதான் நம்முடைய பிள்ளைகளுடைய செயல்பாடு. அன்புக்குரியவர்களே, பிள்ளைகளே, உங்கள் பெற்றோர்களை நீங்கள் மதித்து நடங்கள் என்று பவுலடியார் சொல்றார், சீராக்கரிய வாக்குன்னு சொல்லுகின்றார். பிள்ளைகள் செய்கின்ற தவறு பெற்றோர்களை எந்த அளவுக்கு பாதிக்கும் அப்படின்னா, ஒன்று சாமுவேல் புத்தகத்தில் ஒரு நிகழ்வு இருக்கிறது. ஒன்று சாமுவேல் புத்தகத்தில் ஏலி என்கின்ற ஒரு இறைவாக்கினர் இருக்கின்றார். ஏலி என்ற ஒரு குருவானவர் இருக்கின்றார். தெரியுமா ஏலி யாருன்னு தெரியுமா? சாமுவேல் தாய் அண்ணாவுக்கு உதவியா இருந்தவர், அந்த செய்தியை கொடுத்தவர். சாமுவேல் அவர்கிட்ட தான் வளர்கின்றார். ஏலி எருசலேம் தேவாலயத்தில் பணி செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அவருக்கு இரண்டு பிள்ளைகள் இருக்கின்றார்கள். அந்த இரண்டு பிள்ளைகளும் தேவாலயத்தில் அந்த ஆலயத்தில் பணி செய்கிறாங்க. இந்த பிள்ளைகள் என்ன செய்கிறாங்க? அந்த மனுஷன் தன்னுடைய வயதான காலத்திலும் கடவுளுக்கு உண்மையானவராக, கடவுளுக்கு இறை ஊழியம் செய்தவராக, கடவுளுக்கு எப்பொழுதும் மக்களுக்கும் கடவுளுக்குமான ஒரு பாலமாக திகழ்ந்தார் ஏலி. ஆனா இந்த ரெண்டு பசங்க என்ன பண்றானுங்க? கடவுளுடைய ஆலயத்திலே பாவம் செய்கிறானுங்க. கடவுளுடைய ஆலயத்திலே பாவம் செய்கிறாங்க. கடுமையான பாவங்களை அவர் செய்கிறாங்க இந்த ரெண்டு பசங்களும். அப்ப ஏலி தன் பிள்ளைகிட்ட சொல்றாரு, தம்பிகளா, உங்களோட பாவத்தை நான் கேள்விப்பட்டேன், இப்படிப்பட்ட பாவம் நீங்க செய்யறீங்க, உங்களை நீங்க மாத்திக்கொள்ளுங்க. நீங்க மனிதர்களுக்கு எதிராக பாவம் செய்தால் கடவுள்கிட்ட யாராவது உங்களுக்காக பரிந்துரைக்கலாம். ஆனா நீங்கள் கடவுளுக்கு எதிராகவே பாவம் செய்யறீங்க, உங்களுக்காக யாரு கடவுள்கிட்ட பரிந்துரைக்க முடியும் அப்படின்னு கெஞ்சுறார். தன் பிள்ளைகள்கிட்ட கெஞ்சுறார். மனமாறிடுங்கடா, இந்த பாவம் வேணாம் அப்படின்னு சொல்லி கெஞ்சுறார். இந்த ரெண்டு பிள்ளைகளும் மனமாறு மாதிரி இல்லை. ஒரு இறை வாக்கின இறை தூதர் வழியாக ஏலிக்கான செய்தி கொடுக்கப்படுகிறது. உன் பிள்ளைகள் செய்த பாவத்தின் காரணமாக இனி எந்த முதியவனும் உன் குடும்பத்தில் இருக்க மாட்டான், எந்த ஒரு இளம் தலைமுறையும் உன்னுடைய பரம்பரையில் இருக்காது. ஓ ரெண்டு பிள்ளைகளும் ஒரே நாளில மடிந்து போவார்கள் என்ற இறைவாக்கு அவர் கொடுக்கப்படுகிறது. சொன்ன இறைவாக்கு நிறைவேறியது. ஏலியோடைய பிள்ளைகள் ரெண்டு பேருமே ஒரே நாளில் மரணம் அடைகின்றார்கள். பிள்ளைகளால் பெற்றோர்களுக்கான சாபம்.
பிள்ளைகளுடைய தவறான செயல்பாட்டால் பிள்ளை பெற்றோர்களுக்கான அழிவு, அவமான, துன்பம் வருகிறது. நான் பல நேரங்களில் பிள்ளைகளுக்கு சொல்வது ஒன்று ஒன்று தான், நீங்கள் உங்கள் பெற்றோர்களை பெருமைப்பட தேவையில்லை. போய் விஜய் டிவிக்கோ ஜீ தமிழுக்கோ போய் பாட்டு பாடியோ நாட நடனம் ஆடியோ அல்லது பெரிய கலெக்டராகவியோ பெரிய ஐஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸராகவியோ நீ பெரிய பாராட்டு பெருமை சேர்க்க தேவையில்லை. எந்த ஒரு காலகட்டத்திலும் உங்கள் பெற்றோர்களை அவமானப்படுத்துகின்ற செயல் செய்யாதீர்கள். உங்கள் பெற்றோர்களை அவமானப்படுத்துகின்ற செயல் செய்யாதீர்கள். ஏலியுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா, அந்த குருவானோட வாழ்க்கை கடவுளோடு இணைந்த வாழ்க்கை, பரிசுத்தமான வாழ்க்கை. அப்படிப்பட்ட மனுஷன் கடைசி வாழ்கின்ற வாழ்க்கையில, சாகின்ற வாழ்க்கையில வேதனையோடு துன்பத்தோடு சாகுகின்றார். ஏன்? என்ன காரணம்? அவருடைய பெற்று அவருடைய பிள்ளைகள், ரெண்டு பிள்ளைகளும் அவர்களுக்கான அவமானத்தை, அவருக்கான அழிவை, அவருக்கான சாபத்தை பெற்றுக் கொடுக்கின்றார்கள். இன்னும் அன்புக்குரியவர்களே, திருக்குடும்பத்தினுடைய முக்கியமான பங்களிப்பு பெற்றோர்கள் என்றால் அடுத்த பாதிகட்ட பங்களிப்பு பிள்ளைகளுக்கு இருக்கிறது. என் குடும்பத்தை திருக்குடும்பமாகவோ அல்லது திருக்குடும்பம் மாற்றுகின்ற செயல்பாடு என்னிடம் இருக்கிறது. என் பண்புகளால, என் செயலால, என்னுடைய வார்த்தைகளால, என்னுடைய நடைமுறைகளால, என்னுடைய படிப்பால நான் என் பிள்ளை என்னுடைய அப்பா அம்மாவுக்கு ஆசீர்வாதத்தை பெற்று தரணும், நிம்மதியை பெற்று தரணும். ஆசீர்வாதத்தை நிம்மதியை பெற்று தரணும். ஏலி சாகின்ற பொழுது வேதனையோடு இருந்திருப்பார். நான் இவ்வளவு நாள் கடவுள் முன்னாடி பணி செய்தேன், நான் இவ்வளவு நாள் கடவுளுக்கு ஏற்றவனாக வாழ்ந்தேன், எல்லாத்தையும் இந்த ரெண்டு பேர் அழிச்சிட்டானுங்க, எனக்கு பிறந்த ரெண்டு பேர் அழிச்சிட்டானுங்க. எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பார் அந்த மனுஷன். இன்னைக்கு நம்முடைய சமூகத்திலும் சரி, எவ்வளவோ பேர் சொல்லுவாங்க, அவன் வீட்டு பிள்ளையாடா நீனு அப்படின்னு கேட்பாங்க. என்ன அர்த்தம்? அவங்க அப்பாவோ அம்மாவோ நல்லவங்களா இருப்பாங்க, கடவுளுக்கு பக்தியானவங்களா இருப்பாங்க, ஊர்ல சமூகத்துல ஒரு பெரியவங்களா இருப்பாங்க. ஆனா அவன் பிள்ளைய பார்த்தா தருதலையா இருப்பான், குடிகாரனா இருப்பான். அவன் நீ அவன் வீட்டு பிள்ளையா அப்படின்னு கேட்பாங்க. இன்னும் அன்புக்குரியவர்களே, இந்த திருக்குடும்பத்தை நாம நம்முடைய குடும்பத்தை திருக்குடும்பம் மாற்றுகின்ற அந்த செயல்பாட்டுல ஒவ்வொருவருக்கும் அது கடமை இருக்குது. முக்கியமாக பிள்ளைகளுக்கு, இனி வாழ்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த கடமை இருக்கிறது. பெற்றோர்களும் நாம் செய்கின்ற மிகப்பெரிய தவறு என்னன்னா, பிள்ளை ஒரு தவறு செஞ்சுட்டான் அப்படின்னு யாரா சொல்லுகின்ற பொழுது அதை உண்மையா இல்லையா ஆராயணும். உண்மையா இல்லையா அப்படின்னு ஆராயணும். என் பிள்ளை செய்யவே மாட்டான்றது உங்க மண்ணள்ளி உங்க தலையை நீங்களே கொட்டி இது சமம். என் பிள்ளை செய்யவே மாட்டான் அப்படின்றது மண்ணள்ளி உங்க தலையில கொட்டிடுறது சமம். முதல் முறை உன் பொய்யை குடிச்சிட்டு வீட்டுக்கு வரும்பொழுது நாலு பொடேர்ல போட்டு வெளில போடா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்னா அடுத்து குடிக்கிறதுக்கு உனக்கு பயம் வரும், உள்ள வரத்துக்கு பயம் வரும்.
அவனை ஒன்றும் சொல்லாம ஒரே பையன், ஆசையா வளர்த்த பையன், வா அப்படின்னு சேர்த்துக்கினா அந்த பையன் ஏலியோடைய சாபத்தை நம் குடும்பத்துக்கு பெற்று தருவான். ஏலி பெற்றுக்கொண்ட சாபத்தை நம் குடும்பத்துக்கு பெற்று தருவான். அன்புக்குரியவர்களே, எப்பொழுது பிள்ளைகள், எப்பொழுது நம்முடைய குடும்பங்கள் திருக்குடும்பங்களாக மாறுது அப்படின்னா, நாம் நம்முடைய பிள்ளை தவறு செஞ்சிட்டான் தெரிந்த பிற்பாடும் அதை கண்டிக்காமல், அவனை திருத்தாமல், அவனுக்கான நன்னெறியை கொடுக்காமல் நீங்கள் கண்டுகொள்ளாமல் இருக்கிறீங்கன்னா அப்பொழுதே உங்கள் குடும்பங்கள் தெரு குடும்பங்களாக, சாபத்தை பெற்ற குடும்பங்களாக மாறுகிறது. அதுதான் உண்மை. ஏன் இவ்வளவு வேதனை நிறைந்த வார்த்தைகளை சொல்றேன் அப்படின்னா, இன்றைய காலகட்டத்தில் நம்ம ஊர் மட்டுமல்ல, எல்லா கிறிஸ்துவ ஆலயங்கள் இருந்திருக்கின்ற குடும்பங்கள்ல, ஊர்களில் நம்முடைய கிறிஸ்துவ இளைஞர்கள் செய்கின்ற செயல்பாடு வேதனை மிக்கதாக இருக்கிறது. எல்லா ஊர்லையும் சொல்றேன், இங்க மட்டும் இல்லை, எல்லா ஊர்லையும். ஒரு சில ஊர்ல கட்டுக்கோப்போடு இருக்கின்ற நம்முடைய தலைமுறை, இளம் தலைமுறை ஒரு சில இடங்கள்ல குடிக்கு அடிமையாகி, குடி நோய்க்கு அடிமையாகி இன்னைக்கு பல தீங்கான செயல்பாட்டில் ஈடுபடுறாங்க. நான் ஏற்கனவே ஒரு நிகழ்வு சொன்னேன். ஒரு பையன் குடி நோய், குடி குடிச்சிட்டு மற்றொரு பையனை கொலை செய்யறான். மூணு பேருமே கிறிஸ்துவ பிள்ளைங்க. மூணு பேருமே இன்னைக்கு ஒருத்தன் செத்து போயிட்டா ரெண்டு பேர் ஜெயிலில் இருக்கிறான். அப்ப இந்த குடின்றது நீங்க மகிழ்ச்சி அடையாளம் பாக்குறீங்க, அது மகிழ்ச்சி கிடையாது. உனக்குள்ள சாத்தான் வரான், உனக்குள்ள அந்த சாத்தான் உன்னை அடிமையாக்கி, உன்னை அடிமையாக்கின் வழியாக உன் குடும்பத்தை சாத்தான் குடும்பம் மாற்றி, சாபத்தின் குடும்பம் மாற்றி, உன் குடும்ப தெரு குடும்பம் மாற்றி அழிக்கின்ற பணியை ஓ மூலியமா செய்கிறான். சாத்தானுக்கு ஒரு அடிமை தேவை. எப்படி அடிமை பிடிப்பான்? இந்த குடி வழியாக தான் அடிமை பிடிப்பான். இன்னைக்கு பல குடும்பங்களும், குறிப்பாக கிறிஸ்துவ கிராமங்கள்ல இன்னைக்கு பல இளைஞர்கள் தங்கள் வாழ்வை இழந்துட்டு இருக்கிறாங்க, அடிமையாக இருக்கின்றார்கள். இன்னைக்கு கிறிஸ்துவ கிராமங்கள் தான் பல்வேறு தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறது என்பது உண்மை. இந்த தாக்குதலுக்கு, இந்த இன்டைரக்டான தாக்குதல், நேரடியா போயிட்டு அவனை தாக்க தேவையில்ல. இந்தா அதிகமான சரக்கு, அதிகமான கஞ்சா, அதிகமான போதைப் பொருள் அப்படி வளர்த்து விட்டா தானாவே இந்த கிறிஸ்துவம் அழிந்துவிடும், தானாகவே இந்த கிறிஸ்துவ குடும்பங்கள் அழிந்துவிடும். கிறிஸ்துவத்தில் இருக்கின்ற பண்புகள், கிறிஸ்துவ குடும்பத்தில் இருக்கின்ற அந்த ஒழுங்கமானது தானாக அழிந்துவிடும். நாம போய் அழிக்கணும் அவசியம் இல்லை. இப்படி அழிக்கின்ற காரணிகளாக, அழிக்கின்ற சாத்தான்களாக நம்முடைய பிள்ளைகள் மாறிக்கொண்டிருக்கின்றார்கள். அதுதான் உண்மை. இதை இன்னும் புரிந்து கொள்ளலை அப்படின்னா நீங்க எல்லாருமே உங்க தலையில மண்ணை வாரி கொட்டுங்க தான் சமம். அதுதான் உண்மை. அன்புக்குரியவர்களே, பெற்றோர்களே, பிள்ளைகளே, இதோ இந்த நாள் ஒவ்வொரு ஆண்டும் இந்த திருக்குடும்ப நாளில் நான் கொஞ்சம் நீண்ட மறைவுரை வைப்பேன், அதிகமாக சொல்லுவேன். ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் சொல்லி அடுத்த நிகழ்வு நடக்கத்தை பார்க்கின்ற பொழுது அட வேஸ்ட்டுப்பா, வீண், முற்றிலும் வீண். சபை உரையாளர் சொல்ற மாதிரி வீண், முற்றிலும் வீண் அப்படின்னு தோணுது. நம்முடைய குடும்பத்தை, நம்முடைய பிள்ளைகளை இன்னும் பாதுகாக்க தவறணும் என்றால் இன்னும் பல்வேறு கேட்டினை, அழிவினை நாம் சந்திக்க நேரிடும். ஊதாரியா ஒரு பையன் சுத்துறான், வேலைக்கு போகாம ஒரு பையன் சுத்துறான், படிக்காம ஒரு பையன் சுத்துறான்னா அவன் மீது அக்கறை காட்டுங்க, அவனை படிக்க வைங்க, அல்லது வேலைக்கு போக சொல்லுங்க. ஒண்ணுமே செய்யாம இருக்கனா அவனுக்கு எங்க புத்தி போகும்? தப்பு செய்யதான் புத்தி போகும். எதையுமே சிந்திக்காம ஒண்ணுமே செய்யாம இருக்கிறானா அவனுக்கு புத்தி எங்க போகும்? தவறான பாதைக்கு தான் போகும். எனவே பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகளை நீங்கள் பாதுகாப்பாக வளர்த்து திருக்குடும்பத்தை உருவாக்குங்கள். பிள்ளைகளே, உங்கள் பெற்றோர்களுக்கு பெருமை அல்ல, மாறாக அவமானத்தை கொடுக்காத வாழ்க்கையை வாழ்ந்து திருக்குடும்பத்தை உருவாக்குங்கள். இணைந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய பெற்றோர் அமைத்த அந்த திருக்குடும்பத்தை உருவாக்குகின்ற பிள்ளைகளாக, உறுப்பினர்களாக மாறுவோம் என்று வாழும் எல்லாம் இறைவன் நம்மை நம் குடும்பங்கள் நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமீன்.